நாகை மாவட்டம் திருக்குவளை அடுத்த கச்சநகரம் சரநல்லூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லி மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா கடந்த ஜூலை பத்தாம் தேதி அனுக்ஞை விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கி கணபதி ஹோமம் நடைபெற்றது. தொடர்ந்து வாஸ்து சாந்தியுடன் முதல் கால பூஜையுடன் பூர்ணாகுதி நடைபெற்றது. இன்று இரண்டாம் கால பூஜைகள் நிறைவு பெற்று மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் கடத்தை சுமந்து வந்து வேத மந்திரங்கள் ஓத கோயில் கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
திருப்பணி குழுவினர் யாகசாலை பக்கத்துல அமர்ந்திருக்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே போல மீனம்பநல்லூரிலே.